தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை தொழில் வளர்ச்சி உத்தியோக பிராப்தி குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை திருமண தடை குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய இயந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஓம் ஸ்ரீ குரு நமகா ஹரிஹி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து வேதி கேஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேதி ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு அனைத்து வேதி கேஸ்ட்ரோ நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது அதாவது சோபக்ரது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்னேன் இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள் இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது அதனால இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும் மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அதனால் விலைகளின் ஏற்றம் பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் பொதுவான பலன் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வே வேதி கேஸ்ட்ரோ சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம் என்ன அப்படின்னா பொதுவாக நம்ம எப்பவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம் இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம் உடனே ஒரு கேள்வி வரும் ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம் இந்த வருஷத்தில் இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி மட்டும் போகிறது மற்ற எந்த பயிற்சிகளும் அதாவது பெரிய பயிற்சிகள் சனிப்பெயர்ச்சியோ கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை அதனால் உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம் அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாலங் பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இப்பொழுது இருக்கும் ஊர் இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும் உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும் இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நான் சென்னையில் இருக்கேன் அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க எயிட் ஜீரோ ஒன் ஃபைவ் ஒன் த்ரீ ஒன் ஒன் ஃபோர் நைன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணணும் வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற செவன் டூ ஜீரோ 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 டூ டபுள் நைன் எயிட் அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வருடமாக இருக்கும் இந்த குரோதி வருஷங்கிறது வந்து யாருக்கு நல்லது பண்ணுறதோ இல்லையோ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன வருமானம் ஏற்படும் குடும்ப ஒற்றுமை தாயாருடனான மனஸ்தாபம் விலகுதல் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை ஏற்படுதல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும் அதே சமயம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும் பதவி உயர்வு அதிகரிக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும் உங்களுக்கு இந் இத்தனை வருஷமாக பாத்தீங்கன்னா கடந்த எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சின்றிருந்தது இந்த வருஷம் உங்களுக்கு அவமானம் இருக்காது அதிகமான மரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு கார் வாங்கணும் இல்லை ஃபோர் வீலர் வாங்கணும் இல்லை சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவாள்லாம் இந்த வருஷம் அமோகமான பலன்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு சுய முயற்சியின் காரணமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆஸ்தைகளான ஸ்திர சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்களை வாங்குவதற்கும் உங்களுடைய தாயாருக்கு வந்து தங்க நகையால் அலங்காரம் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் சொன்னேன் அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படணும்னா கணவன் வந்து மனைவிக்கு வந்து நிறைய கிஃப்ட் பண்ணணும் அந்த வரு அதை வந்து இந்த வருஷம் நீங்கள் நிறையா பண்ணுவீங்க இதனால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை சந்தோஷம் அடைகிறதுனால உங்களுக்கு குடும்பம் நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குது பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்காக சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள் குழந்தைகளின் படிப்புக்காக செலவுகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கிய வியாபாரிகளுக்கு முதலீடுகள் செய்து புதிய தொழில் துவங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்க இத்தனை நாளா வேலையில இருக்குங்க சார் நான் எனக்கு என்ன ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவாள் இந்த வருஷம் புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தேன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல முயற்சிகளில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற ஆண்டாகவும் இருக்கும் உங்களை வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக போடுவாங்க ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஹெட்டாக போடுவாங்க ஏதாவது இந்த படிக்கிற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடுகின்ற நேரம் அறிவு களஞ்சியமாக விளங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகிறது ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது குரோதி வருடங்கிறது வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு லான்ச்சிங் பேட் அதாவது உங்களுடைய வளர்ச்சியில் ராக்கெட் எப்படி கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த நெருப்பு வெளியில் வரும்ல அந்த மாதிரி நெருப்பு வந்து உங்களை உங்களை உத்வேகத்தோட வெளியில் மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இதன் மூலமாக உங்களுக்கு இதுவரை கிடைக்காத பதவி உயர்வு செல்வாக்கு அதிகரித்தல் குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கிறதுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ இந்த சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்